நாளுக்கொரு நல்ல பங்கு. ஆதியாகமத்திலிருந்து தின தியானங்களுக்கு அன்புடன் வரவேற்கின்றோம். இன்றைக்கான வேத பகுதி ஆதியாகமம் 19வது அதிகாரம் வசனங்கள் 1 முதல் 38 வரை. உலக விரும்பியின் முடிவு. லோத்து சோதோமின் வாசலிலே உட்கார்ந்திருந்தான். வசனம் 1. லோத்து முதலாவது யோர்தானின் நீர் நிறைந்த சமவெளியைக் கண்டு தெரிந்து கொண்டான். பின்பு சோதோமுக்கு நேராக கூடாரம் போட்டான். அதன் பின்பு சோதோமில் குடியேறினான். இப்பொழுது சோதோமின் பட்டணத்து அதிகாரியாக அமர்ந்திருக்கின்றான். நாள்தோறும் அவர்களுடைய அக்கிரம கிரியைகளை கண்டு கேட்டு நீதியுள்ள தன்னுடைய இருதயத்தில் வாதிக்கப்பட்ட நீதிமானாகிய லோத்து என்னும் பேதுருவின் வார்த்தைகள் இந்த உலகத்தாருடைய பாவத்தை பொறுத்து கொண்டு அதனோடு கலந்திருக்கிற ஒரு விசுவாசியின் மனோபாவத்தை பிரதிபலிக்கிறது. லோத்து சோதோமிலிருந்து எதையாவது பெற விரும்பினாலும் சோதோமின் நன்மைக்காக பட்டணத்து அதிகாரி என்ற முறையில் பதிலுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று யோசித்தான். வேறு எங்கும் இல்லாததை விட இங்கு என்னால் வேகமாக செல்வத்தை சம்பாதிக்க முடியும், அதே வேளையில் அங்குள்ள மக்களுக்கு நான் சுவிசேஷமும் சொல்ல முடியும் என்று நினைக்கும் இன்றைய காலத்து விசுவாசிகளுக்கு ஒரு தவறான முன்மாதிரியாக இருக்கிறான். ஆனால் அங்கு அவன் படிப்படியான ஆவிக்குரிய வீழ்ச்சியை சந்தித்தான் என்பதே உண்மை. தூதர்களுக்கு அளித்த விருந்தோம்பலில் பயன்படுத்தப்பட்ட புளிப்பில்லாத அப்பம், சகோதரரே இந்த அக்கிரமம் செய்ய வேண்டாம் என கூறினாலும் தன் மகள்களை அவர்களிடம் அனுப்ப துணிந்த சமரச போக்கு, மருமக்கள் மார்களிடத்தில் நம்பிக்கையை இழத்தல், அவன் அங்கிருந்து புறப்படுவதற்கு மனமில்லாமல் செய்த தாமதம் ஆகியவை அவனுடைய வீழ்ச்சியை காண்பிக்கின்றன. லோத்தின் மனைவியை பாருங்கள். அவள் இந்த உலகத்தோடு இரண்டர கலந்து விட்டாள். வெளியே வந்த பின்னரும் அவளுடைய மனம் சோதோமிலேயே இருந்தது. ஆண்டவர் நம்மை இந்த பூமிக்கு உப்பை போன்று பயனுள்ளதாக வாழுங்கள் என்று சொன்னார். லோத்தின் மனைவியோ மரணத்தில் உப்பாக மாறினாள். லோத்தின் மனைவியை நினைத்துக் கொள்ளுங்கள். தன் ஜீவனை ரட்சிக்க வகை தேடுகிறவன் அதை இழந்து போவான், இழந்து போகிறவன் அதை உயிர்ப்பித்துக் கொள்வான் என்ற எச்சரிப்பின் செய்தியை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து லூக்கா 17வது அதிகாரம் 32-33 வழங்கியிருக்கிறார். தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட இஸ்ரவேல் மக்களுக்கு தொடர்ந்து உபத்திரவம் கொடுக்கக்கூடிய அம்மோனியர், மோவாபியர் என்னும் இரண்டு மக்கள் இனத்தை லோத்து இந்த உலகத்துக்கு விட்டு சென்றான். உலக ஆசை, உலக அங்கீகாரம், உலகத்தில் புகழ் பெறுதல் ஆகியவை ஒரு விசுவாசியின் இலக்காக இருக்கும் என்றால் அவனால் ஒரு சிறந்த சாட்சியை இந்த உலகத்துக்கு விட்டு செல்ல முடியாது. ஆபிரகாமை நினைவு கூர்ந்து கர்த்தர் லோத்தை காப்பாற்றியது போல உலகத்தோடு ஒத்த வேடம் தரிக்கிற ஒரு விசுவாசியை கிறிஸ்துவின் நிமித்தம் தேவன் காப்பாற்றுவார். ஆனால் அது அக்னியில் அகப்பட்டு தப்பினது போல் இருக்கும். ஆண்டவரே, உயிருள்ள போதே உப்பாய் வாழ உதவி செய்வீராக. ஆமென்.